அரசியலுடைய தரத்தையே தாழ்த்தி விட்டார் உதயநிதி. உதயநிதி எடப்பாடி என்னன்னு கேவலப்படுத்தினார்னா காலுக்கு நடுவுல பூந்துன்னு கேவலப்படுத்தினார் உதயநிதி. பேசினாரா இல்லையா உதயநிதி? கெட் அவுட் மோடி நீ இன்னைக்கு கெட் அவுட் மோடி அப்படிங்கறத மாறி இன்னைக்கு இந்தியா முழுக்க நீ ஒரு ஊர்ல ஒரு மாநிலத்துல ஒரு கட்சி வச்சிருக்கிற, புரியுதா? ஆனா இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய அரசியல் கட்சி பிஜேபி, உலக மக்களுடைய தலைவர் நரேந்திர மோடி. அவரை வந்து நீ கெட் அவுட்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தான் அண்ணாமலை பதிலடி கொடுத்திருக்கிறார், கெட் அவுட் ஸ்டாலின். இன்னைக்கு உலகத்துல நம்பர் ஒன் ட்ரெண்டிங் எது? Get out Stalin. அதனால இந்த விஷயத்துல எல்லாம் நீங்க வந்து தேவையில்லாம இந்த மாணவர்களை இவங்களை இல்ல சும்மா மக்களை ஏமாத்தக்கூடாது. உதயநிதி ஸ்டாலினுக்கு கண்டனத்தை தெரிவிக்கும்.
சார், இப்ப அரசியல் நாகரிகமா இருக்குன்னு பாத்தீங்களா? அவர் வந்து வாடா போ- இல்ல அவர் வாடான்னு முதல்வர் கூப்பிட்டுருக்காரு.
இந்த அரசியல் நாகரிகம் இல்லை. அவர் வாடா போடணும் எப்ப சொன்னாரு?
அவர் வந்துட்டாரு அப்படின்றாரு.
இது வந்து இப்ப நீங்க தான் என்னங்கிறீங்கன்னா அங்க போய் உதயநிதி கிட்ட அப்படி கேட்கறது, அவர் முன்னாடி பேசுறதையும் பின்னாடி பேசுறதையும் இப்படி போட்டு போடுறது, அதே மாதிரி இங்க அண்ணாமலை கிட்ட வந்து கேட்கறது, இதை இது ஒரு ஆரோக்கியமானது அல்ல, புரியுதுங்களா? நீ வந்து பாரு, நீ நுழைஞ்சு பாரு, என்ன அரசியல் நடத்துறீங்களா இல்ல வேற ஏதாவது நடத்துறீங்களா? அதனால இதெல்லாம் தப்பு. நீங்க மெயின் சப்ஜெக்ட் என்னப்பா? மெயின் சப்ஜெக்ட் என்ன? மும்மொழி கல்வி திட்டம் வேணுமா வேண்டாமா? இந்தி திணிப்பு இருக்குதா இல்லையா? இப்ப நாங்க சொல்றோம் தேசிய கல்விக் கொள்கை எங்காவது இந்தி திணிப்பு இருக்குன்னு உதயநிதி நிரூபிக்கட்டும், ஒரு லட்ச ரூபா உதயநிதி. இது ஆரோக்கியம், படிச்சுட்டு சொல்லு. நாங்க சொல்றோம் ஆங்கில திணிப்பு இருக்குது. இருமொழி கல்விக் கொள்கை என்கிற பேர்ல தமிழகத்துல தொடர்ந்து மம்மி டாடி கல்வி திணிக்கப்படுது. மூணு வயசு குழந்தைக்கு போய் எதுக்கு மம்மி டாடி சொல்லி கொடுக்குறீங்க? கர்நாடகால சொல்லி கொடுக்குறானா? கர்நாடகால கிண்டர் கார்டன்ல கான்வென்ட் கல்வியில ஆங்கிலத்தை திணிக்க முடியாது, கன்னடம் தான். அது மாதிரி இங்க கொண்டு வரலாம்ல, ஏன் இங்க கொண்டு வர மாட்டேங்கிற? இது மாதிரி ஆரோக்கியமா பேசுங்க, புரியுதுங்களா? உதயநிதி இந்த அரசியலை தரம் தாழ்ந்து கொண்டு போயிட்டார். அவருக்கு அவர் பாணியில பதில் கொடுக்கணும்னு அண்ணாமலை பேசுகிறார். அண்ணாமலை ஒரு நாகரிக அரசியலுக்கு வித்துடுகிறார். ஆனா உதயநிதி என்ன பண்றாருன்னா ரொம்ப கேவலமா நடந்துக்கிறாரு. அவருக்கு பாடம் புகட்டுவதற்காக இன்னைக்கு வந்து கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிறது இன்னைக்கு நேஷனல் லெவல்ல இல்ல, வேர்ல்டு லெவல்ல ட்ரெண்ட் ஆயிருக்குது. இந்த கேவலம் தேவையா நான் கேட்கிறேன். நன்றி.